மாசாணி அம்மனை பற்றி ஒரு பாடல். பொள்ளாச்சி அம்மா மாசாணி அம்மா பூமாலை போடட்டுமா, தாயாக வந்து ஊருக்குள்ள நின்று காக்கிற காரியம்மா. பொள்ளாச்சி அம்மா மாசாணி அம்மா பூமாலை போடட்டுமா, தாயாக வந்து ஊருக்குள்ள நின்று காக்கிற காரியம்மா. தாய்ப்பாசம் பிள்ளைக்கு தப்பாகுமா, உன் பாசம் எப்போதும் உண்மையம்மா. வந்தோமே பிள்ளையாய் வாசலம்மா, மாசாணி அம்மாவை காப்பாத்தம்மா, மாசாணி அம்மாவை காப்பாத்தம்மா. பொள்ளாச்சி அம்மா மாசாணி அம்மா பூமாலை போடட்டுமா, உனக்கு பூமாலை போடட்டுமா. திரிப்போட்டு நெய்யூற்றி தீபம் இட்டோம், அருள்வாக்கு நீ சொல்ல மண்டியிட்டோம். அம்மாவே ஆத்தாவே முழக்கமிட்டோம், நீ வந்து விளையாட வணக்கமிட்டோம். திரிப்போட்டு நெய்யூற்றி தீபம் இட்டோம், அருள்வாக்கு நீ சொல்ல மண்டியிட்டோம். அம்மாவே ஆத்தாவே முழக்கமிட்டோம், நீ வந்து விளையாட வணக்கமிட்டோம். தாய்ப்பாசம் பிள்ளைக்கு தப்பாகுமா, உன் பாசம் எப்போதும் உண்மையம்மா. வந்தோமே பிள்ளையா வாசலம்மா, மாசாணி அம்மாவை காப்பாத்தம்மா, மாசாணி அம்மாவை காப்பாத்தம்மா. பொள்ளாச்சி அம்மா மாசாணி அம்மா பூமாலை போடட்டுமா, தாயாக வந்து ஊருக்குள்ள நின்று காக்கிற காரியம்மா, நீ காக்கிற காரியம்மா. யானைமலை காட்டு கொட்டாரத்தில் மாசாணி அம்மான்னு பேரெடுத்து காட்சி கொடுக்கிற மாரியம்மா, தாயே எங்களுக்கு நீதானம்மா. யானைமலை காட்டு கொட்டாரத்தில் மாசாணி அம்மான்னு பேரெடுத்து காட்சி கொடுக்கிற மாரியம்மா, எங்களுக்கு தாயே நீதானம்மா. தாய வாசம் பிள்ளைக்கு தப்பாகுமா, உன் பாசம் எப்போதும் உண்மையம்மா. வந்தோமே பிள்ளையாய் வாசலம்மா, மாசாணி அம்மாவை காப்பாத்தம்மா, மாசாணி அம்மாவை காப்பாத்தம்மா. பொள்ளாச்சி அம்மா மாசாணி அம்மா பூமாலை போடட்டுமா, தாயாக வந்து ஊருக்குள்ள நின்று காக்கிற காரியம்மா, நீ காக்கிற காரியம்மா.